கன்னியாகுமரி பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கும் மாணவிகளுக்கு நேரடி செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. வாக்களிக்கும் கடமையை உணர்த்தும் விதமாக நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி பாராளுமன்ற இடைத்தேர்தல் மற்றும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் உள்ள பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியில் 18 வயது நிரம்பிய முதல் முறையாக தேர்தலில் வாக்களிக்க உள்ள கல்லூரி மாணவிகளுக்கு 100% வாக்களிப்பதற்கான அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாதிரி வாக்குப்பதிவு செயல் விளக்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான அரவிந்த் கலந்து கொண்டு மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறுகையில், 18 வயது நிறைவடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் வாக்காளர் பட்டியலில் தனது பெயரை சேர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. எனவே இதுவரை தங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்காதவர்கள் உடனடியாக சேர்க்க வேண்டும். முதல் முறையாக வாக்களிக்கும் உணர்வு என்பது மிகவும் அருமையான ஒரு அனுபவமாக இருக்கும் என்றும் வீட்டில் உள்ள பெற்றோருக்கும் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாணவிகள் எடுத்துரைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். முன்னதாக 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கமும் நடைபெற்றது. இதனையும் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார்.
தாலுகா ஆஃபீஸில் போய் நீங்கள் பேர் எழுதி கொடுத்துடலாம். டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறதை மிஸ் பண்ணவே கூடாது. இப்போ நிறைய பேர், சில பேர் கை தூக்கி நிச்சயம் ஓட்டு போடுவீங்க. மற்றவங்க வந்து should not be left. நீங்கள் வந்து நான் ஓட்டு போடலேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக மறக்க முடியாது. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக ஓட்டு போடுறதுலாம் மறந்துடுங்க, பெருசாக உங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறது வந்து it's nice experience, you should all vote, ரைட்டா? நம்மளோட உரிமை கடமையெல்லாம் போயிட்டு இருக்காங்க. உங்களோட நம்ம இனிஷியலாக பேசின அந்த உங்க கொலீக். ஸோ எல்லாருமே வந்து இந்த தடவை டெஃபினட்டாக ஓட்டு போடணும். நீங்க மட்டும் இல்லை, வீட்டில் உங்க அப்பா அம்மாலாம் இருக்காங்க இல்லையா, யாருக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு இது இருக்குதோ, ரைட் இருக்கோ, அவங்க எல்லாருமே வந்து போட சொல்ல வேண்டியது உங்களோட கடமை, ரைட்டா? So April 6th definitely you all vote. இதுதான் என்னோட இது. இங்க வந்து we have.